ஆஃப்டர் அதாவது மோடி அரசாங்கம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டில் இருந்து இப்போ இந்திய தீவிரவாதிகள் எங்கே இருந்தாலும் கைது செய்யப்படுவதும் அவர்கள் ஒன்று அழைத்து வரப்படுவதும் இல்லை அங்கேயே கைது அவர்கள் செயல்பாடை முடக்குவதுமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலிஸ்தானிகள் செயல்பாடுகள். இதனால் அவர்களோட கொதிப்புகள் சந்தர்ப்பம் பல்வேறு அறிவிக்கைகள் மோடி அரசாக வெளியிடுவதும் வாடிக்கையாக இருக்குது. குறிப்பாக வந்து காலிஸ்தானை ஒடுக்குவதில் இந்த அரசாங்கம் வந்து மிக சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஆளை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட நாட்களாக தேடப்பட்டு வந்த ஒரு தீவிரவாதி வந்து டெரரிஸ்ட் வந்து ஹர்ப்ரீத் சிங் அலைஸ் ஹாப்பி பசையான்னு சொல்லிட்டு அவரோட பேர். அவர் என்ன பண்ணிருக்காரு வந்து இது பஞ்சாப்ல கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அதாவது வெடிகுண்டுகள் வீச்சு இந்த மாதிரி ஐஇடி இந்த மாதிரி வச்சு போலீஸ் அதிகாரிகள் தாக்குதல் இந்த மாதிரி பஞ்சாப் மாநிலம் முழுவதும் செயல்பட்டிருக்காரு. குறிப்பாக இவரோட தொடர்புகள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ மற்றும் வந்து பிகேஐன்னு சொல்லக்கூடிய காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பு. இது பஞ்சாபை தனி மாநிலமாக தனி நாடாக கோரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த இதில் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு உண்டு. இவர் வந்து இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வந்து நிறைய செயல்பாடுகள் செஞ்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தப்பித்து அமெரிக்கா சென்றுள்ளார். அங்க இருக்க அமெரிக்கா அதி அதிகாரிகள் வந்து அந்த அவங்க ஒரு சட்டவிரோதமாக நுழைந்தார்னு சொல்லிட்டு எஃப்பிஐ அதிகாரிகள் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மேலும் கஸ்டம்ஸ்லாம் இந்த மாதிரி அடிப்படையில் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவர் மேல் பல்வேறு வழக்குகள் இருக்க இருக்கதா வந்து பஞ்சாபோட டிஜிபியை வந்து உறுதிப்படுத்தினார். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்தியாவில இருந்து தேடப்பட்ட ஒரு விஷயம் வந்து இங்க ஒரு நாட்டில் அந்த நாட்டில் கைது செய்யப்படுது. இது ஏற்கனவே வந்து இந்தியா வந்து இது தொடர்பாக வந்து சர்வதேச அளவில் எஃப்பிஐயும் தொடர்பு கொண்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கைது செய்யப்படுகிறார். அந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ட்ரம்ப்பு அப்புறம் பிரதமர் மோடி இவர்களெல்லாம் வந்து நண்பர்களாக இருக்கிறத பற்றி, அவங்க நண்பர்களாக இருக்கிறதுல என்ன லாபம், சும்மா மோடியை வந்து ஏமாத்துறாரு, இவர் ஆனவொன்னா அமெரிக்காவுக்கு உல்லாச பறவை போல போயிட்டு வர்றாரு இப்படியெல்லாம் இங்கே கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே ஒருத்தர் கிளம்பி போனார் துபாய்க்கு, அந்த லூலு மால், அதாவது ஒரு அது பேர் என்ன சொல்றது, ஒரு மாலை வந்து மளிகை கடை, சொல்லப்போனால் ஒரு பெரிய மளிகை கடை, அந்த பெரிய மளிகை கடையை கொண்டு வந்து இங்கே நிறுவனத்துக்காக துபாய் போனார்.
மளிகை கடை
ஆனால் அவங்கெல்லாம் கூட என்ன பேசினாங்க, பிரதமர் மோடி வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு பயணத்திலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க ஜாஸ்தி. ஆனால் இந்த ட்ரம்ப் அந்த மோடியினுடைய நட்பினால ஏற்பட்டுட்டு கூட நம்ம நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத யாரும் பார்க்கறதும் கிடையாது, யாரும் அதை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நாள் இவன் வந்து அங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இங்கே பஞ்சாப்ல இருந்து இங்கே கலவரங்களை எல்லாம் பஞ்சாப்ல பண்ணிட்டு இருந்தான். இதே கதை தான் நிஜார் கனடால இதே வேலையை பார்த்துட்டு இருந்தான். அப்ப நிஜார் வந்து கொல்லப்பட்ட பொழுது நிஜாரை கொன்றது இந்தியாவிலிருந்து யாரோ போய் தான் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் மேலே, இந்திய ஆஃபீஸர் மேலே வழக்கு கூட பதிவுப்பட்டது.
எம்பசி வெளியிடப்படும்
எம்பசி இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈவன் வந்து இங்கே இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மேலும் கூட இவங்க குற்றச்சாட்டுகள்லாம் அப்போ வச்சதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இங்கே இந்த நாட்டில இருந்து அடுத்த நாட்டுக்குள்ளார வந்து பயங்கரவாதத்தை தூண்டி விட்டிருக்க கூடிய இந்த மாதிரியான ஆட்கள் மேலே எந்த நடவடிக்கையும் அமெரிக்காவோ கனடாவோ எடுத்ததில்லை முன்னாடி.
ஆனால் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, முத முறையாக இப்படி ஒரு தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான் அங்கே வச்சு
ட்ரம்ப் அதை விட சில காலத்திலே.
ட்ரம்ப் வந்து சில காலத்திலேயே. அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா, இவன் வந்து இல்லீகலாக அமெரிக்காக்குள்ளார இவன் பூந்திருக்கான். போனோடனே இல்லீகலான ஆட்களை இது பண்ணும் பொழுது இந்த நடவடிக்கையை இன்னைக்கு எடுத்திருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு இவ்வளோ நாள் பயங்கரவாதத்தை நம்ம நாட்டுக்குள்ளே வெளிநாட்டிலேருந்து தூண்டி கொண்டிருந்தவ ஒரு முக்கியமான ஆள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கான்னா நம்ம நாட்டில் இன்னைக்கு பயங்கரவாதம் குறையுமா குறையாதா? அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நன்மை இந்த நாட்டில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ ட்ரம்ப்பும் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்ததுனால தானே இன்னைக்கு நம்ம நாடு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்பது நடக்கிறது. இப்போ சமீபத்தில் தாகூர் ராணா வந்து டிபோர்ட் பண்ணாங்க, கைது செய்து டிபோர்ட் பண்ணி நம்ம நாட்டுல ஒப்படைச்சிருக்காங்க. அவன் யாரு? முக்கியமாக அந்த டுவெண்ட்டி ஃபோர் பை லெவனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வெடிகுண்டு தாக்குதலுக்கு முக்கியமான குற்றவாளி. உடனே பாகிஸ்தான் அவனை வந்து எங்கள் நாட்டுக்காரன் இல்லைன்னு எல்லாம் டிக்ளேர் பண்ணது நம்ம பார்த்துருக்கோம். அவன் வந்து கனடாலேயே இருந்தான், எங்கள் நாடு இல்லைன்னு உடனே வேக வேகமாக ஏன் டிக்ளேர் பண்ணாங்க? அதை தவிர இன்னைக்கு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்துல பாருங்க, அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வச்சுட்டு நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் அங்கே அங்கேருந்து எல்லாத்தையும் தூண்டி விடுதல் கூடிய விஷயங்கள், திரித்து சொல்லக்கூடிய விஷயங்கள், இஷ்டத்துக்கு கதை கட்டி கூட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் அனுப்புறது, அங்கேருந்து ஜேர்னல் அனுப்பு, இந்த மாதிரியான பல வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியும் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்த உடனே அதுக்கான ஃபண்டிங்கை நிறுத்தினார். அது இப்போ இன்னைக்கு பெரிய பிரச்சனையை கூட ஆச்சு பார்த்தோம். அடுத்து யுஎஸ்ஏ எய்டு, இந்த யுஎஸ்ஏ எய்டை வச்சு பல நாடுகளை வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணிட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்த்து அந்த யுஎஸ்ஏ எய்டும் கட் பண்ணப்பட்டது. இன்னைக்கு அதாவது வெளிச்சத்துக்கு வந்திருக்கணுங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஒரு விஷயத்தை இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், ஏதோ ஆப்கான் தலிபன்னால தலிபன்ல இருந்து தான் எல்லா நாட்டுக்கும் பயங்கரவாதம் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவிலிருந்தும் பயங்கரவாதம் வேறு நாடுகளுக்கு உலகமெங்கும் செல்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் அது அமெரிக்கா வந்து எப்போ வந்து அது அதை வந்து அந்த பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துது, எப்போ அதை கவுண்டர் பண்ணுது அப்படின்னு பார்த்தா அந்த பயங்கரவாதம் அவர்கள் நாட்டுக்கே பிரச்சனையாகும் பொழுது அதை கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதையும் நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். ஏன்னா இப்போ அமெரிக்காலுக்கே இப்போ வந்து பல பிரச்சனைகள் வந்து வர தொடங்குது இந்த மாதிரியான பிரிவினைவாதங்கள்னால. அப்போ இப்போ உடனே ட்ரம்ப் வந்து செயல்படுகிறார். இப்போ இதில் ரெண்டு விஷயம் நல்லா பார்க்கணும். ஒன்று, நம்ம நாடு வலுவான நாடாக மாறி வருவதாலும் நம்ம நாட்டினுடைய கருத்துக்களை இன்னைக்கு கட்டாயம் கேட்டு செயல்பட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு உலக நாடுகள் இருந்துட்டு வருவதாலும் இன்னைக்கு வந்து நமக்காக செயல்பட்டாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு எல்லா நாடுகளும் இருக்கு.
அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து உடனடியாக டிபோர்ட்டிங் நடக்குது. இன்றைக்கி இங்கே இந்த பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தனை வந்து அங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இன்றைக்கி வந்து அங்கே அமெரிக்காவில் நடக்குது. இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இந்த மாதிரி நடந்திருக்காது. நம்ம வேணால் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் மட்டுமே கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எதுவும் உருப்படியான செயல்கள் எதுவும் நடந்திருக்காது, அதாவது ஆக்ஷன் எதுவும் நடந்திருக்காது. அப்போ இதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதில் பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ வந்து இந்த பிராந்திய பயங்கரவாதம், மொழி பயங்கரவாதம், இந்த மாதிரியாக அதை பிரித்து பிரித்து பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. பயங்கரவாதம் அப்படிங்கிறது வந்து இஸ்லாம், இடதுசாரி, மிஷனரி இதெல்லாம் இருந்தால் அது அனைத்துமே அந்த பய அது அனைத்தும் இணைந்தாலோ அல்லது தனித்தனியாக இருந்தாலும் அதுலேயும் தனித்தனி பயங்கரவாதங்கள் செயல்பட்டு வருகின்றன. அந்த பயங்கரவாதம் என்பது இன்னொரு விஷயங்களை வந்து தூண்டிவிட்டு அதோடு அது இணைந்து கொண்டு அந்த பயங்கரவாதம் செயல்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் வந்து பார்க்கணுமா. ஏன்னா இவங்க எல்லாம் எங்கே வராங்களோ, அது இடதுசாரியாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, அங்கே வரும்பொழுதே வந்து ஒரு பேன் ஐடென்டிட்டி வந்துடுது. அதன் மூலமாக தான் அந்த பயங்கரவாதத்தை உலக நாடுகள் முழுக்க இவங்க வந்து இதை வந்து கொண்டு சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறத இதில் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியாது. அதில் முக்கியமான கீ பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நாடு ஒரு வலுவான நாடாக வளர்ந்து வரக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் ட்ரம்ப்போட அந்த டாரிஃபுக்கு அப்புறம் அந்த மொத்தமாக எல்லா நாடுகளுடைய எல்லாமே ஒரு ரெசஷனுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஸ்டாக் மார்க்கெட்லாம் டவுன் ஆகும். ஆனால் அதுலேருந்து மீண்ட முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா தான்.
Fastest recovery.
First fastest recovery India தான். ஸோ இதெல்லாம் நம்ம எதை நம்ம வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த நாடு எப்படி பெரிய ஒரு வலுவான நாடாக இருக்கிறது, அதே நேரத்தில் நம்ம நாட்டினுடைய நட்பு மற்ற நாடுகளுடைய அந்த ஃபா அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப்பும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். அந்த வெளியுறவு கொள்கை எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலை ப்ளே பண்ணியிருக்கு, அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோடி அரசாங்கம் வந்ததுலேருந்து அப்படி என்பதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. அதனால் இன்றைக்கி நாடு, நம்ம நாடு என்பது நம்ம ஏற்கனவே யுனெஸ்கோ பற்றி உள்ளதை நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நம்ம நாடு இன்றைக்கி வந்து ஒரு சரியான பாதையில் வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. வெகு விரைவில் இந்த நாடு வந்து மீண்டும் ஒரு மகுந்த நிலை அடையும் என்பதில் சந்தேகமில்லை.